Hey my families, welcome back to our channel. என் காதலன் எபிசோட் ஃபைவ். இதுக்கு முன்னாடி இருக்கிற எபிசோட் நீங்கள் இன்னும் பார்க்கலாட்டி பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஃபோர்த் எபிசோடோட லாஸ்ட்டில் நம்ம பூ வந்து நாவாகிட்ட உன்னை நான் பத்திரமா பார்த்துக்கணுன்ட்டு நினைக்கிறேன், எப்பயுமேவும் நீ என்னோட பாய் ஃப்ரெண்டாக இருப்பியா அப்படிங்கிற மாதிரி பூ வந்து நாவாகிட்ட கேட்டிருப்பா. இப்போ வாங்க எபிசோட் ஃபைவ்க்குள்ளே போயிடலாம். ஃபைவோட ஸ்டார்டிங்லேயோ நாவா அவனோட பதிலை அவன் கிஸ் மூலியமாக அவனுக்கு வந்து சொல்கிறான். எனக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி நம்ம நாவா வந்து நம்ம பூவை கிஸ் பண்ணுறான். கிஸ் வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக போயிட்டுருக்கு. இந்த சீனை இங்கே கட் பண்ணால் அடுத்து அங்கே நம்ம பூவோட தம்பி தன்னையும் விண்ணையும் தான் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பனா கூட ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தாங்களே, பார்ட்டிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக தலை வலிக்குது. விண்ணு இருந்துட்டு நம்ம தன்னை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கா. டேய் தலை பயங்கரமாக வலிக்குதுடா, நான் அப்போவே சொன்னேன் போயிடலான்ட்டு, ஆனால் நீ தான் கேட்காம இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலான்ட்டு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வின் வந்து தன்னை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்க. தன்னை இருந்துட்டு சரி சரி கோச்சுக்காத, நான் கொஞ்ச நேரம் எப்படியும் உன்னோட ஷோல்டரில் சாஞ்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவனோட ஷோல்டரில் சாஞ்சிக்கிறா தன்னு. நம்ம வின்னு இருந்துட்டு பெட்டராக நீ பெட்டுக்கு போய் படுக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவ இருந்துட்டு இல்லை இல்லை நான் இப்படியே கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன், இதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, நீ குடிச்சா இவ்வளோ அழகாக இருப்பேன்ட்டு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் உன்னை அடிக்கடி குடிக்க வச்சிருப்பேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். தன் வின்னு இருந்துட்டு டேய் யாரா குடிச்சா, இல்லையே நான்லாம் குடிக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு தன்னு இருந்துட்டு டேய் பொய் சொல்லாடா, இங்கே பாரு உன்னோட ஃபேஸ் எவ்வளோ ரெட்டாக இருக்குன்ட்டு, ஆனால் நீ குடிக்கலன்ட்டு பொய் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி தன் வந்து வின்கிட்ட சொல்லிட்டு நம்ம தன் வின் அப்படியே கிஸ் பண்ணுறான். இந்த கிஸ்ஸை வின்னும் அக்செப்ட் பண்ணிக்கிறான். அப்படியே கிஸ் வந்து ரொம்ப லாங் அண்ட் டீப்பாக போயிட்டுருக்கு அந்த கவுச்லேயும். கவுச்சில் இருந்து அப்படியே பெட்டுக்கும் போகுது இந்த கிஸ்ஸு. கிஸ்ஸுக்கு அப்புறம் என்ன மேட்டர் தானே, அந்த மேட்டரை அங்கே சிறப்பாக பண்ணலான்ட்டு நம்ம தான் பையன் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி போயிட்டுருக்கா. அப்பன்னு பார்த்து இந்த வின் பையன் அவனை ஸ்டாப் பண்ண அவன் இருந்துட்டு ஏன்டா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் இருந்துட்டு இல்லை இது நம்ம பண்ண வேணான்ட்டு நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவன் இருந்துட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டோம் இனி என்னடா அப்படிங்கிற மாதிரி கேட்க அவன் இருந்துட்டு நான் குடிச்சிருந்தேன் இந்த அளவுக்கு வரும்ட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனுக்கு கடுப்பாயிட்டு நான் உன் மேலே எப்படி ஃபீல் பண்ணுறேன்ட்டு உனக்கு நல்லாவே தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. தன் வின்னு இருந்துட்டு அது எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் இது இம்பாசிபிள், நம்ம ரெண்டு பேர் சின்ன வயசுலேருந்து ஒன்றா தான் வளர்ந்துருக்கோம், இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிய வந்துச்சுன்னா அப்பா இதை எப்பயுமே அக்செப்டே பண்ணிக்க மாட்டார், நானே ஏற்கனவே ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் என்ன கில்ட்டியாக ஃபீல் பண்ண வைக்காத அப்படிங்கிற மாதிரி வின் வந்து தன்கிட்ட சொல்ல தன்னுக்கு ரொம்ப கோவம் வருது. டேய் இது நம்ம ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம்டா, இதில் அப்பா எங்கடா வந்தாரு, அப்பாவுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. தன் வின் இருந்துட்டு நம்ம இன்னும் சின்ன குழந்தை இல்லை தன், நீ ஆசைப்படுற எல்லாத்தையுமே வாங்குறதுக்கு இந்த உலகம் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்பவே கஷ்டமான ஒன்று அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அதுக்கு தன்னுக்கு பயங்கர கோவம் வருது. டே இதெல்லாம் நியாயமே இல்லை தெரியுமா, அப்போனா நீ முடிவு பண்ணிட்டல இது தப்புன்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கணுன்ட்டு உனக்கு தோணவே இல்லையா, என்னை பற்றியும் அப்பாவை பற்றியும் நீ தான் முடிவெடுப்பியா அப்படிங்கிற மாதிரி அவன் கோவமா நம்ம விண்ணை வந்து திட்ட விண்ணும் கோவத்தில் ஆமாம் நீயும் அப்படி தானே பண்ணுற, நீயா தானே போய் ஒர்க்கில் ஜாயின் பண்ண, நான் பண்ண மாதிரியே தானே நீயும் எல்லாத்தையுமே முடிவெடுத்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம விண்ணும் தன்னை பிடிச்சி கோவத்தில் திட்டிடுறா. திட்டினதுக்கு அப்புறம் தான் ஆஹா நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு வந்து புரியுது. எங்கேயோ ஆரம்பிச்சு வேற எங்கேயோ போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி விண்ணுக்கு புரிஞ்சுட்டு சரி ஓகே நான் வேற ஒரு ரூமில் போய் இன்னைக்கு நைட்டு தூங்குறேன், இது வந்து ரொம்ப டீப்பாக போயிட்டுருக்கு, நம்ம வந்து நாளைக்கு பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வின் வந்து தன்கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா. தன்னுக்கு பயங்கர கோவம் வந்துட்டு இருக்கு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. வின்னுக்கும் தன்னை பிடிக்கும் தான், ஆனால் அப்பா காண்டி தான் அவன் வந்து தன்னை பிடிக்காத மாதிரி நடந்துட்டு இருக்கான் போல. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் மார்னிங்கும் கிச்சனில் அவங்களோட ரொமான்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதை வந்து ஒரு சாங் மூலியமா சொல்லணும்னா ஒரு சாங் இருக்குல்ல, மாலை மங்கும் நேரம், அந்த சாங்கில் வந்து ஒரு லைன் வரும். எனக்கு அந்த லைன் ரொம்ப பிடிக்கும். அந்த லைன் வந்து, ஊர் வீட்டில் நாம் இருந்து ஊரிலையில் நம் விருந்து, இரு கனவில் ஒரு தூக்கம் மூழ்கி வாழ்க்கை தொடங்கும், நான் சமையல் செய்திடுவேன் நீ வந்து அணைத்திடுவாய், என் பசியும் உன் பசியும் சேர்ந்தே ஒன்றாய் அடங்கும், நான் கேட்கும் ஆசைப்பட்ட பாடல் நூறு நீயும் நானும் ஒன்றாய் கேட்போம், தாலாட்டை கண்ணில் சொன்னாலும் நீதான், காலம் நேரம் தாண்டி வாழ்வோம். இந்த மாதிரி காலையிலையும் இவங்களோட க்யூட்டான அந்த ரொமான்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் என்னடானா அப்பாவை பற்றி நினச்சிட்டு அப்படி போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் என்னடானா காலையிலையும் காஃபி வேணுமா இல்லை என்னோட கிஸ் வேணுமான்ட்டு இவங்களோட ரொமான்ஸ் போயிட்டுருக்கு. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறம் ரொமான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு ஒர்க்குக்கு வந்துட்டான் போல். ஒர்க்குக்கு வந்ததுக்கப்புறம் பணம் உட்காந்து நம்ம பூகிட்ட பேசிகிட்டு இருக்கான். நேற்று ராத்திரி மட்டும் நான் அங்கே இருந்திருந்தேன்னா அந்த ஃபாரினரை என்ன பண்ணியிருப்பேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூ இருந்துட்டு நீ இருந்தாலும் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டேன், ஏன்னா நீ தான் நல்லா மூக்கு முட்டை குடிச்சிருந்தியா, அப்புறம் என்னத்தை பண்ண போற அப்படிங்கிற மாதிரி பூ வந்து பணாயிட்ட கேட்க, பணம் இருந்துட்டு எனிவேஸ் ரொம்ப thanks என்னோட தம்பியை சேவ் பண்ணதுக்கு, நானும் உனக்கு கடன் பட்டிருக்கேன் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி நம்ம பணம் வந்து பூவிட்ட சொல்ல, பூ இருந்துட்டு சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு கடன் பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பணம் இருந்துட்டு உங்கள் அப்பா உன்னை டேக் விண்டோ படிக்க வச்சது இப்போ நல்லதா போச்சுல அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்க அந்த இடத்துக்கு பிங்க் வரான். பிங்க் வந்து நம்ம பணம் கிட்ட நான் இன்னைக்கு சீக்கிரமாக கிளம்பணும், எனக்கு லீவ் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவ இருந்துட்டு ஏன் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறான் பணம். அதுக்கு பிங்க்கும் இருந்துட்டு இந்த மாதிரி என்னோட யூனிவர்சிட்டியிலேருந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வராங்க, அவங்கள நான் பார்க்க போகணும், அதனால எனக்கு ஆஃப் டே லீவ் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவனும் இருந்துட்டு நிஜமாவே அது ஃப்ரெண்ட்ஸ் தானா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவனும் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு பணம் இருந்துட்டு சரி ஓகே நீ எப்போ போகணும்னு சொல்லு, நானே உன்னை கொண்டு போய் ட்ராப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, பிங்க் இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே போய்க்கிறேன், எதுக்கு தேவையில்லாமல் உங்களுக்கு தொந்தரவாக இருக்கணும், நானே போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான் பிங்க்கு. பணாக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. பணா வந்து நம்ம பூகிட்ட டேய் நீ என்னடா நினைக்கிற, அவன் நிஜமாவே உன் ஃப்ரெண்டை பார்க்க தான் போறான்ட்டு நீ நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பூ இருந்துட்டு அதை விடு, உங்கள் ரெண்டு பேத்துக்கு நடுவில் என்ன போயிட்டுருக்கு, நீ வர வர பிங்க்கு மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரியே இருக்கே அப்படிங்கிற மாதிரி பூ சொல்ல, பணம் இருந்துட்டு இல்லையே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் இங்கே இருக்கிற எல்லா ஸ்டாஃப் கிட்டையும் எப்படி நடந்துக்கிறேனோ அதே மாதிரி தான் நான் அவங்ககிட்டயும் நடந்துக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் அவன் இந்த ஊரை சேர்ந்தவன் இல்லை இல்லையா, அதனால அவன் என்ன பண்ணுறான் எங்கே போகிறான்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம பணம் வந்து நம்ம பூ கிட்ட சொல்லிட்டு, எனக்கு வேற பசிக்கிற மாதிரி இருக்கு, நான் ஆன்ட்டி சோன் கிட்ட சொல்லி எனக்கு ஏதாவது குக் பண்ண தர சொல்லி நான் போய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பணம் வந்து நம்ம பூவை ஏமாத்திட்டு அங்கேருந்து போயிடுறான்.
ஆனால் பூ டேய் நில்றா, நான் இதை விட மாட்டேன் கண்டுபிடிக்காம அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கான். அப்பன்ட்டு பார்த்து நம்ம பூக்கு வந்து அவனோட தம்பி தண்ணு இருக்கா இல்லையா, அவன்கிட்ட இருந்து கால் வருது. அவன் என்ன சொன்னான்லாம் தெரியல, இவன் ஒரு மாதிரி ஷாக்கிங்காக பார்த்துக்கிட்டு இருக்கான். எங்கேயோ ப்ரிப்பேர்ட் பயங்கர கடுப்பில் இருக்கான். ஏன்னா லாஸ்ட் நைட் நாவாவா அடித்த விஷயம் வந்து அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால கோபத்தோட உச்ச கட்டத்தில் இருக்கான். ஆள் யாருட்டு மட்டும் சொல்ல, அவனை நசுக்கு நசுக்கு நசுக்கிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கர கடுப்பில் இருக்கான். அதுக்கு நாவா இருந்துட்டு அவன் யார் என்னன்ட்டுலாம் எனக்கு தெரியாது, ஆனால் பூ சொன்னார் இந்த மாதிரி போலீஸ் கிட்ட அவர் சொல்லிட்டாரு, போலீஸ் அவனை தேடிட்டு இருக்காங்க, ஆனால் கண்டுபிடிச்ச பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி நாவா சொல்ல பக்கத்தில் இருக்கிற இன்னொருத்தர் இருந்துட்டு இது ரொம்ப சீரியஸான விஷயம், இது அவ்வளோ ஈஸியாலாம் எடுத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேவும் ப்ரிப்பேர்டை பார்க்க ப்ரிப்பேர்டு வந்து வெளியே போடா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கண்ணை காமிக்கிறான். இவனும் புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே எனக்கு ஒரு கால் பேச வேண்டியது இருக்குது, நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரனும் அங்கேருந்து போயிடுறான். அவன் போனதுக்கப்புறம் நாவா வந்து நம்ம ப்ரிப்பேர்டு கிட்ட சாரி கேட்குறான். சாரி என்னால் தானே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் உங்களை ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ண வச்சுட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி நாவா வந்து ப்ரிப்பேர்டு கிட்ட சாரி கேட்க ப்ரிப்பேர்டு இருந்துட்டு இதில் உன்னோட தப்பு எதுவும் கிடையாது, அதனால நீ சாரி எல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, இதுக்கப்புறம் உனக்கு என்ன நடந்தாலும் நீ உடனேவும் என்கிட்ட தான் சொல்லணும், உனக்கு புரியுதா அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம நாவாவும் இருந்துட்டு ஓகே எனக்கு புரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். உனக்கு எங்கேயாவது அடிபட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு இல்லை எனக்கு எங்கேயும் அடிபடல, நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவ இருந்துட்டு நீ என் பக்கத்துலேயே இருக்கணும்ன்ட்டு நான் ஆசைப்படுறேன், நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ரிப்பேர்டு வந்து நம்ம நாவா கிட்ட சொல்ல நாவாக்கு பூ சொன்ன எல்லாமே ஞாபகம் வருது. பூவும் இப்படி தானே சொன்னா, நீ என் பக்கத்துலேயே இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கணுன்ட்டு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பூவும் இப்படி தானே சொன்னா, இது எல்லாமே இவனுக்கு ஞாபகம் வந்துட்டு நம்ம ப்ரிப்பேர்டோட கையை பிடிச்சிட்டு எனக்கு நல்லாவே புரியுது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்ட்டு, என்னோட பிரதருக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கெட்டது நடந்தால் எனக்கும் அப்படி தான் ஃபீல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நாவா வந்து நம்ம ப்ரிப்பேர்டு கிட்ட சொல்ல ப்ரிப்பேர்டோட மூஞ்சியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பிரதருன்ட்டு சொன்னான் இல்லையா, அதனால அவனோட ஃபேஸ் ரொம்ப ஒரு மாதிரி சேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிட்டு சரி ஓகே நான் உனக்காண்டி போய் கஞ்சி இதெல்லாமே சூடாக ரெடி பண்ணி கொண்டு வரேன், ஏன்னா வெளியே ரொம்ப குளிராக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போகிறான். ஆனால் அவனோட கண்ணெல்லாமே பயங்கரமாக கலங்கிருக்கு. அப்புறம் நம்ம நாவாவும் அவனோட ஒர்க்குக்கு போயிட்டுருக்க பின்னாடியேவும் நம்ம பூ பையன் போய் அவனை ஹக் பண்ணுறான். பையன் ஒரு நிமிஷம் பயந்து போயிட்டான். என்ன பண்ணுறீங்க நான் பயந்து போயிட்டேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் இருந்துட்டு நான் அவனை ரொம்ப மிஸ் பண்ணேன்னா அதனால தான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நாவா இருந்துட்டு நேற்று தான் நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டோம், நைட்டெல்லாம் ஃபோன் பேசிகிட்டு இருந்தோம், நீங்கள் என்னை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவன் இருந்துட்டு ஏன்னா நீ என் பக்கத்துலேயே இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவன் இருந்துட்டு இது கொஞ்சம் டூ மச்சால அதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவ இருந்துட்டு நீ மனசு வச்சா அதெல்லாம் பண்ணலாம் பாய் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவ இருந்துட்டு நீங்கள் இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிக்க அதுக்கு பூ இருந்துட்டு ஏன் உனக்கு என்ன பைட் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் டக்குன்ட்டு போய் அவனை ஒரு கிஸ் பண்ணிடுறான் அவனோட லிப்ஸில். அதுக்கு பூ இருந்துட்டு நீ இப்படி பண்ணுறது தான் உன்னை எனக்கு அதிகமாக லவ் பண்ண வைக்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த டைம் பூவே போய் நம்ம நாவாவை கிஸ் பண்ணுறான். கிஸ் அப்படியே போயிட்டுருக்கு. ஏன்டா பார்ல இருக்கோன்ட்டு கூட கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் கிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எவனாவது பார்த்துருவாங்கன்ட்டு யாருக்கா தோணுதா சொல்லி வாயை மூடலை. இதோ வின் வந்துட்டான். வின் வந்துட்டு இவங்க இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு சரி சரி ஓகே நான் அப்புறமேட்டா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக நம்ம பூ இருந்துட்டு ஒரு நிமிஷம் நில் வின், என்ன விஷயம் இவ்வளோ சீக்கிரமாக என்னை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்க, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் பதில் சொல்லாமல் தயங்கிட்டே இருக்கா. அதனால பூ இருந்துட்டு நம்ம நாவா கிட்ட சரி ஓகே நீ போய் ஒர்க் பண்ணு நான் அப்புறமேட்டா வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நாவாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசுகிறாங்க. வின் வந்து நம்ம பூ கிட்ட நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு தன் லாஸ்ட் நைட்டையும் கால் பண்ணி உங்கள் ரெண்டு பேர் பற்றின எல்லா விஷயத்தையும் என்கிட்டே சொல்லிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு நானும் கொஞ்ச நாளாக இதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன், நான் என்னோட ஒர்க்கை வந்து ரிசைன் பண்ணிடலான்னு நினைக்கிறேன், நான் அப்படி பண்ணேன்னா இதுக்கப்புறம் தன்னை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு இவனும் இருந்துட்டு நீ இதை தான் பண்ண போகிறேன்னு முடிவெடுத்துட்டேன்னா உன்னோட முடிவை வந்து நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், ஆனால் நீ எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் யோசிச்சா அது வந்து நல்லா இருக்கும்ட்டு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் பூ. அதுக்கு இவனும் இருந்துட்டு உண்மையிலேயும் நான் இந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு என் மேலே கோவமா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு இவனும் யோசிச்சுட்டு நம்ம எல்லாருமே சின்ன வயசுலேருந்து ஒன்றா தான் வளர்ந்துருக்கோம், இந்த மாதிரி காரணத்துக்காண்டிலாவும் நான் உன் மேலே கோவமே படமாட்டேன், நான் உண்மையிலேயும் உன்னை என்னோட சொந்த தம்பி மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அந்த முடிவில் நீ ஹாப்பியாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன், உங்கள் ரெண்டு பேரை பற்றியும் நான் புரிஞ்சுக்கிறேன், தன் உன் மேலே ரொம்பவே லவ் வச்சிருக்கான், நீ நிற்கிற இடத்துலேருந்து நின்று பார்த்தா லவ் வந்து ரொம்பவே சிக்கலாக தான் தெரியும், அதுவே இந்த உலகத்தில் நீயும் நீ லவ் பண்ணுற ஆளும் மட்டும் இருக்கிற மாதிரி நினச்சி பாரு, அப்படி நினச்சி பார்க்கும்போது அந்த லவ்வுக்கு வந்து எந்த ஒரு ரீசனும் தேவைப்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா நம்ம பூ. அதுக்கு வின் சிரிச்சுக்கிட்டேவும் நம்ம பூவை பார்த்து நீங்கள் பேசுகிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நல்லா தெரியுது உங்கள் உலகத்தில் நீங்களும் நாவும் மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்ல பூ இருந்துட்டு டேய் நீ இருக்கியே நீ நல்லா கிண்டல் பண்ண கற்றுக்கிட்டடா, எங்கே தன்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் ஒரு வேளை இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி லைட்டாக வெக்கப்பட ஆரம்பிக்கிறான். அதுக்கு பூ இருந்துட்டு சரி ஓகே நீ என்ன முடிவு எடுக்க போகிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இங்கே பிங்கியும் பனாவையும் தான் காமிக்கிறாங்க. பிங்க் வந்து பனாக்காண்டி ஏதோ ஒரு டெசர்ட் கொண்டு வந்துக்கிறேன், இந்த மாதிரி மெல்லி வந்து ட்ரை பண்ணால் நீங்கள் சாப்பிட்ணுன்ட்டு ஆசைப்படுற அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து வைக்க பனாவை இருந்துட்டு நீ ட்ரை பண்ணி பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு இன்னும் இல்லை நீங்கள் சாப்பிடுங்க நான் அப்புறமேட்டா மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவ இருந்துட்டு அதெல்லாம் முடியாது இங்கேயே ட்ரை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். பனாவும் சரின்னு சொல்லிட்டு அந்த டெசர்ட்டை ஒரு வாய் எடுத்து வைக்கிறான். வச்சது அவனுக்கு பிடிச்சிருச்சு போல, ம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்தா நீயும் சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஊட்டி விடுறக்காண்டி நீட்டிகிட்டு இருக்க இவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் இருந்துட்டு டேய் சீக்கிரமாக சாப்பிட்றான் என்னோட கையெல்லாம் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். ம் டேஸ்ட் நிஜமாவே செம்ம சூப்பராக இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேச நம்ம பிங்கோட லிப்ஸில் வந்து அந்த க்ரீம் ஒட்டியிருக்கும் போல், அதை வந்து பணம் என்ன பண்ணுறான், அதை எடுத்து அவன் சாப்பிட்றான். நம்ம பிங்க்குக்கு ஒரு மாதிரி இருக்குது. இங்கே நடக்கிற எல்லாத்தையுமே நாவா கொஞ்சம் தள்ளி பார்த்துட்டு தான் இருக்கான். பார்த்துட்டு நம்மளுக்கு என்னப்பா அப்படிங்கிற மாதிரி அவன் அங்கேருந்து போயிடுறான். நம்ம பிங்க்குக்கு தான் ஒரு மாதிரி வெக்க வெக்கமாக வந்துட்டுருக்கு. பணம் இருந்துட்டு உன் முகத்தில் ஏதோ ஒன்று ஒட்டி இருந்துச்சு, அதை தான் நான் தொடச்சி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் வெக்கப்பட்டுட்டே thank you அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். பணம் இருந்துட்டு டேய் நீ இருக்கியே ரொம்ப சின்ன குழந்தை மாதிரி சாப்பிட்றடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரி ஓகே இதுக்கப்புறம் நீ என்னை மிஸ்டர் பணான்ட்டுலாம் கூப்பிடாத, அது கொஞ்சம் ஒரு மாதிரி வியர்டாக இருக்குது, எல்லாரும் என்னை எப்படி கூப்பிடுவாங்களோ அப்படியே நீயும் கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் சரி ஓகே பீ பானா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நம்ம பிங்க்குக்கு ஒரு மாதிரி வெக்க வெக்கமாக வருது.
எங்கே விண்ணை காமிச்சா அவன் தனியாக நின்று என்னமோ திங்க் பண்ணிட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு தன் போகிறான். தன் போய் விண்ணை பார்த்துட்டு உன் மைண்டில் அப்படி என்ன தடா போட்டு திங்க் பண்ணிட்டு இருக்க, எதாக இருந்தாலும் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் அவனை பார்த்துட்டு நான் உங்ககிட்ட சாரி கேட்கணும், ஏன்னா இந்த கம்பெனியை விட்டு நான் குவிட் பண்ணி போகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவன் கம்பெனி விட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம தன் வந்து வின்கிட்ட உனக்கு ஒன்று தெரியுமா வின், நான் உன்னை ரொம்ப ரொம்ப ஹர்ட் பண்ணுறேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. தன் இருந்துட்டு என்னதான் நான் உன்னை ஹர்ட் பண்ணேன்னு சொன்னாலும் ஆனால் நான் உன் மேலே வச்சிருக்கிற அந்த ஃபீலிங்ஸை மட்டும் அழிக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் தன். வின்னுக்கும் கஷ்டமா இருக்கு. ஏன்னா வின் வந்து அவனை லவ் பண்றான், இருந்தாலும் அவங்க அப்பா வந்து இவனை அடாப்ட் பண்ணி வளர்க்குறாங்க இல்லையா சின்ன வயசுல இருந்து, அந்த மரியாதைக்காண்டி தான் வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவன் விட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கான்.
இப்போ வின் இருந்துட்டு தன்கிட்ட உனக்கு ஒன்று தெரியுமா, நீ எந்த அளவுக்கு சேடாக ஃபீல் பண்ணுறியோ அந்த அளவுக்கு நானும் சேடாக தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், என்னை மன்னிச்சிரு நான் இந்த அளவுக்கு சுயநலவாதியாக இருக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் சாரி கேட்குறான். நம்ம தன்னும் இருந்துட்டு ஆமாண்டா நீ பெரிய சுயநலவாதி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் அதை கேட்டு சிரிச்சுட்டு சரி ஓகே இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல, உனக்கு என்ன திட்டணும்னு நினச்சா திட்டிரு அப்படிங்கிற மாதிரி நம்ம வின் வந்து தன்கிட்ட சொல்ல தன்னு இருந்துட்டு இல்லை என்னால் முடியாது, நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன், உனக்கு நீ செல்ஃபிஷாக இருக்கிறது தான் நீ ஆசைப்பட்டேன்னா நீ அப்படியே இரு, ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே அவங்கவுங்க வழியில் அவங்க செல்ஃபிஷாக தான் இருக்காங்க, இனிமே நானும் அப்படி தான் இருக்க போகிறேன், அது எந்த அளவுக்குனா உன்னை விட அதிகமாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தன் வந்து வின்கிட்ட சொல்லிட்டு அவன் கையை பிடிச்சி நான் என்ன பண்ண போறேன்னா நான் உன்னை லவ் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேன், நான் உன்னை எப்பயுமே லவ் பண்ணுவேன், நீ இந்த கம்பெனியை விட்டுட்டு வேற இடத்துக்கு போனாலும் சரி அப்பயும் நான் உன்னை லவ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன், நீ கடைசியாக என்னை விட்டுருன்ட்டு சொல்கிற வரைக்கும் நான் உன் பின்னாடி தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருப்பேன், நான் கத்தி சொல்லுவேன் நான் உன்னை லவ் பண்ணுறேன்ட்டு, நீ இதை அக்செப்ட் பண்ணாலும் சரி அக்செப்ட் பண்ணலாட்டி சரி நான் இங்கேயே தான் இருப்பேன், ஏன்ட்டு உனக்கு தெரியுமா, ஒருவேளை என்னால் மறுபடியும் லவ் பண்ண முடிஞ்சு அது நீ இல்லைனா அப்படிங்கிற மாதிரி நம்ம தன் வந்து வின்கிட்ட சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். இதெல்லாமே கேட்க கேட்க வின்னுக்கும் ஒரு மாதிரி இருக்குது. வின் வந்து டக்குன்ட்டு தன்னை ஹக் பண்ணிட்டான். தன்னுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வின் நம்ம தன்கிட்ட உனக்கு ஒன்று தெரியுமா, நீ நினைக்கிற மாதிரிலாம் நீ ஒன்றும் அவ்வளோ பெரிய செல்ஃபிஷ்லாம் கிடையாது, நீ ஒரு ஏமாத்துக்கார, நீ ஒரு பிடிவாதக்காரன், அவ்வளோதான் நீ அப்படிங்கிற மாதிரி வின் வந்து தன்கிட்ட சொல்ல தன்னும் சிரிச்சிட்டு ஆனால் நீ அதுக்கு கூட இன்னும் பழகலைல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம தன் வந்து வின்னை கிஸ் பண்ணுறான். ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக க்யூட்டாக கிஸ் பண்ணிக்கிறாங்க.
இங்கே பூவையும் நாவாவையும் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் உக்காந்துட்டு தன்னையும் விண்ணையும் பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நாவா இருந்துட்டு பூகிட்ட
இந்த மாதிரி என்னால் சொல்லக்கூட முடியல அவங்க ரெண்டு பேரோட எண்டிங் எப்படி இருக்குன்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி நாவா வந்து பூ கிட்ட சொல்ல, அதுக்கு பூ இருந்துட்டு நாவா கிட்ட ஒன்ஸ் அவங்க ரெண்டு பேரோட மாறுபட்ட ரீசன் இன்வால்வ் ஆச்சுன்னா அந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே லவ் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் நம்ம பூ. இவனும் யோசிச்சு பார்த்துட்டு அவன்கிட்ட இன்டைரக்டாக சொல்கிறான். ஏன்னா இவனும் ஒரு மெர்மைடு, அவனும் ஒரு மனுஷன், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நிறைய மாறுபட்டது இருக்கு இல்லையா? அந்த விஷயம் வந்து ஒரு நாள் உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வந்து உங்களோட ஃபீலிங்கை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்களா இல்லை ரீசனை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம நாவா வந்து பூகிட்ட கேட்க, பூவும் இருந்துட்டு என்னோட ஃபீலிங்காக இருந்தாலும் சரி இல்லை எந்த ரீசனாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் நான் உன்னை தான் சூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சொல்ல இவன் இருந்துட்டு அது தப்பாக இருந்தாலும் பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவன் எதா இருந்தாலும் பரவாயில்ல நான் உன்னை தான் சூஸ் பண்ணுவேன், உன்னை விட்டுட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பையன் சில சிலுமிஷ வேலையெல்லாம் பண்ணிட்டான். இவனும் இருந்துட்டு சரி அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு பார்ல நீங்கள் அந்த மாதிரி பண்ணீங்களா, அந்த மாதிரி மறுபடியும் பண்ணாதீங்க, நீங்களும் விண்ணும் இருந்ததுனால சரியா போச்சு, இதே வேற யாராவது இருந்தாங்கன்னா என்ன பண்றது, அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான் நம்ம நாவா. அதுக்கு பூ இருந்துட்டு ஆனா முதல்ல ஸ்டார்ட் பண்ணது நீ தான், நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனும் இருந்துட்டு இப்போ அதெல்லாம் மேட்ரு கிடையாது, இனிமே அந்த மாதிரி பண்ணாதீங்க, எனக்கு பாஸாக இருக்க வேண்டிய வழியை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவ இருந்துட்டு ஏன் அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன், எப்படியோ கடைசியில ஒரு நாள் இதை பத்தி அவங்களுக்கு தெரியதானே போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனும் இருந்துட்டு நான் அதுக்கு இன்னும் ரெடி ஆகலை, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு பூவும் இருந்துட்டு சரி சரி ஓகே, உனக்கு எவ்வளோ டைம் வேணுமோ நீ எடுத்துக்க, ஆனால் நம்ம ரெண்டு பேர் தனியாக இருக்கும்போது நீ என்னை ஸ்டாப் பண்ணக்கூடாது, ஸ்டாப் பண்ணவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி பூ வந்து நம்ம நாவாகிட்ட சொல்லிட்டு அவனை அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கிஸ் வந்து கொஞ்சம் அப்படியே டீப்பாக போயிட்டுருக்கு. இவங்களோட ரொமான்ஸ் தாங்க முடியலப்பா, எப்படியோ நல்லா இருந்தா சரிதான். அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் எல்லாருமே பார்ல தான் இருக்காங்க. ஏன்னா தன்னும் இன்னும் பேங்காக் கிளம்புறாங்க போல, அதனால பாய் சொல்றதுக்காண்டி எல்லாருமே வர வச்சு பாய் சொல்லிட்டு இருக்க, பூ இருந்துட்டு அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் டேய் ஊருக்கு போனதுக்கப்புறம் என்னெல்லாம் மறந்துடாதீங்க, மறக்காம எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, தன்னு இருந்துட்டு நாங்கள் பண்ணுறது இருக்கட்டும், நீ வந்து அப்பாவை பார்க்க வேண்டியதானே, இப்படியே இருந்தேன்னா அப்பா அப்புறம் எல்லா சொத்தையும் என் பேரில் எழுதி கொடுத்துருவாரு, அப்புறம் நீ அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி தன் வந்து பூ கிட்ட சொல்ல, பூ இருந்துட்டு அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போ இந்த வின் பையன் டக்குன்ட்டு நாவா பார்த்து, நாவா எனக்காண்டி என்னோட பிரதரை பத்திரமா பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நாவாக்கு ஒரு மாதிரி இருக்கு, நம்ம பூவுக்கும் ஒரு மாதிரி இருக்கு. டேய் முதல்ல இங்கேருந்து கிளம்புடா, உங்க ரெண்டு பேத்துக்கு டைம் ஆயிடுச்சுல போங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவங்களும் சரி சரி ஓகே நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பாய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் பணம் இருந்துட்டு சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஏன் வந்து வின் நாவாகிட்ட உன்னை பார்த்துக்க சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, பிங்க்கு இருந்துட்டு ஆமாம் கரெக்டான கொஸ்டின் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, நம்ம நாவாக்கு என்ன பதில் சொல்கிறேன்ட்டே தெரியாமல் நாவா இருந்துட்டு அது எனக்கு ஸ்டாக் இதெல்லாமே செக் பண்ண வேண்டியது இருக்குது, நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கே போயிடுறான். நம்ம பூவும் இருந்துட்டு டேய் மார்க்கெட் போக வேண்டியது இருக்குல்ல, வாடா மார்க்கெட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ நம்ம பணாவையும் அங்கேருந்து கூட்டிட்டு போயிடறான். பணாக்கா நான் எப்படா சொன்னேன் என்ன ஏன்டா சாவடிக்கிற அப்படிங்கிற மாதிரி அவனும் பின்னாடியே போயிட்டு இருக்கான். பிங்குக்கு தான் ஒன்றும் புரியல இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் இங்கே நம்ம ப்ரிப்பேர்டையும் ப்ரிப்பேர்டோட அப்பாவையும் தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ப்ரிப்பேர்டோட அப்பா வந்து ப்ரிப்பேர்டு கிட்ட நீ இந்த மாதிரி அந்த மெர்மைடு ஹண்டர் குரூப்பை வந்து நீ வாட்ச் பண்ணிட்டு இருக்கல, அதை விட்டுரு, இதை வந்து நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் இருந்துட்டு ஏன்ப்பா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு அப்பாவும் இருந்துட்டு உனக்கு தெரியாத விஷயத்துல நீ தலையிடாத, அதனால எனக்கு தான் பிரச்சனை வரும், இதை நானே பார்த்துக்கிறேன், உனக்கு புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு ஓகேப்பா எனக்கு புரியுது, சரி ஓகே நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். இந்த அப்பா தான் ஏதோ வந்து வில்லங்க பண்ணுறாருன்ட்டு நான் நினைக்கிறேன். இங்கே பார்ல இவனுங்க ரெண்டு பேரும் இங்கே காமிச்சா இவனுங்க என்னன்னா ஓவராக லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் என்னத்துக்குடா லாஸ்ட் நைட் யாருக்கும் தெரியக்கூடாதுன்ட்டு நினைக்கிறேன்ட்டு சொன்னாங்கன்ட்டு தெரியல. ஒர்க்கு மேலே கொஞ்சம் கூட கவனமே இல்லை ரெண்டு பேர்த்துக்கும். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி லுக்கு விட்டுட்டு தான் இருக்காங்க. சரி அவங்க தான் ஒரு பக்கம் அப்படி போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தா இங்கே பிங்க்கும் பணாவும் இவங்க ரெண்டு பேரும் எப்பத்துல இருந்து இப்படி ஆனாங்கன்னு தெரியல. நம்ம பணா பிங்குக்கு ஃபிங்கர் ஹார்ட்லாம் காமிக்கிறான்ப்பா. இதை பார்த்து பிங்க்கு வெக்க வெக்கமாக பட்டுக்கிட்டு இருக்கான். அப்புறம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம நாவாவும் பூவும் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு எதுக்கு போவாங்க, மேட்ரு பண்ண தானே. அங்கே மேட்டரும் ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. நம்ம நாவா அவன் இடுப்புக்கு கீழே வந்து ஒரு டேட்டோ போட்டிருப்பான். அப்படி மேட்ரு பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம பூ வந்து அந்த டேட்டோவை பார்த்துட்டு நீ டேட்டோ போட்டிருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அவன் அந்த மாதிரி கேட்டோடனே இவனுக்கு ஒரு மாதிரி பதட்டம் ஆரம்பிக்குது. இவன் ஒரு மாதிரி பதட்டமாவேவோ அது சும்மா ஸ்டிக்கர் டேட்டோ நல்லா இருந்துச்சுட்டு சும்மா ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் ட்ரெஸ் இதெல்லாமே எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம பூவுக்கா என்ன கன்யூ பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் இருந்துட்டு I'm sorry எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவன் இருந்துட்டு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டயர்டாக இருந்த மாதிரியே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன், நாளைக்கு நீங்கள் என்ன என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு ஓ அப்படியா, சரி ஓகே நாளைக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் அவனோட லிப்ஸில் ரொம்பவே சாஃப்டாக ஒரு கிஸ் பண்ணுறான். அப்படியே நெக்ஸ்ட் மந்தும் ஆயிடுச்சு போல். மறுபடியும் அந்த பௌர்ணமி வந்ததுனால நம்ம நாவா வந்து அங்கே பார்ல இல்லை, அதனால நம்ம பூ வந்து பணா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. என்ன அவன் பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் இங்கே ஒர்க்கே பண்ண மாட்டேங்கிறான், அவன் எங்கே தான் போயிருக்கான், நான் இங்கே வந்ததுலேருந்து அவன் இங்கே ஒர்க் பண்ணதை நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி இவன் வந்து நம்ம பணா கிட்ட சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கா. அவன் இருந்துட்டு டே அதை பற்றி எனக்கு எப்படிடா தெரியும், என்கிட்ட என்ன கேட்குற, என்ன என் பிரதர் மேலே ஓவர் கேரிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது, இப்போல்லாம் வர வர நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, டேய் நான் செட் பண்ண அந்த கிராசிங் லைனை நீ தாண்டலைல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு ஆ அதெல்லாம் நான் தாண்டலை, என்னை விடு, உனக்கும் பிங்குக்கும் நடுவில் என்ன நடக்குது, நீங்கள் தான் கொஞ்சம் ஓவராக போயிட்டுருக்கிற மாதிரி இருக்குது, என்ன நீ பிங்கு கிட்ட ஃப்ளர்ட் பண்ண ட்ரை பண்ணுறியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் அமைதியாகவே இருக்கான். அதுக்கு அவன் இருந்துட்டு டேய் சும்மா சொல்கிற, எதாக இருந்தாலும் என்கிட்ட என்கிட்ட எதையும் மறைக்காத அப்படிங்கிற மாதிரி கேட்க அவனும் இருந்துட்டு இந்த மாதிரி நான் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டை பிரேக்கப் பண்ணது வந்து உண்மையை சொல்லணும்னா நான் பிங்க்கு கூட கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது, அது எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது அவன் கூட க்ளோஸாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவனும் இருந்துட்டு சரி ஓகே இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு அதுதான் எனக்கும் தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் இருந்துட்டு டேய் நீ தனியாக இருக்கியா என்ன லோன்லியாக ஃபீல் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இவனும் இருந்துட்டு அது எனக்கு சரியாக எப்படி பதில் சொல்கிறதுன்ட்டு தெரியலை, நான் என்னதான் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பணம் வந்து நம்ம பூகிட்ட கேட்க பூ இருந்துட்டு டேய் உன்னோட ஓன் ஃபீலிங் என்னடா அவன் மேலே அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் பதிலே சொல்ல மாட்டேங்கிறான். அவன் இருந்துட்டு உன்னோட ஓன் ஃபீலிங் உனக்கு ஷோரா தெரியலனா நீ பிங்கை விட்டு தள்ளியே இரு, பிங்கை இந்த விஷயத்துல இழுக்காத, அவன் ஃபீலிங்கோட நீ விளையாடாத, அப்புறம் இன்னொரு விஷயம் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்த இடத்துல அவனை வச்சு பார்க்காத அப்படிங்கிற மாதிரி சொல்றான் பூ.
இது எல்லாத்தையுமே பணம் கேட்டு கொஞ்சம் திங்க் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் அடுத்த எபிசோடில் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே எப்படி போகுதுன்ட்டு. அப்படியே அன்னைக்கு நைட்டும் ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் கடலுக்கு வந்திருக்காங்க அவங்களோட பாய்சனை ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி. அப்போ அந்த கடலில் மூணாவதாக ஒரு மெர்மெய்டும் இருக்குது. அந்த மெர்மெய்டை வந்து நாவாவும் ப்ரிப்பேர்டும் பார்த்துட்டு அந்த மெர்மெய்டை இவங்க ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணியே போயிட்டுருக்காங்க. அதுவும் நான் சிக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்ட்டு வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டுருக்கு. ஆனால் முன்னாடி போகிற மெர்மெய்டுக்கு தெரியாது இவங்க ரெண்டு பேரும் பின்னாடி வராங்கன்ட்டு. அது சும்மா ஜாலியாக நீச்சல் அடித்து போயிட்டுருக்கு. இவங்க ரெண்டு பேர் பார்த்துட்டு அந்த மெர்மெய்டு பின்னாடியே போயிட்டுருக்காங்க. அதுவும் போய் ஒரு இடத்துல நிற்க இவங்க ரெண்டு பேரும் போய் பார்க்குறாங்க. பார்த்தா வேற யாரும் கிடையாதுங்க, நம்ம பிங்க் பையன் தான் அந்த மூணாவது மெர்மெய்டு. எனக்கு லைட்டாக அவன் மேலே டவுட் இருந்துச்சு. ஆனால் அந்த டவுட் வந்து எனக்கு எங்கே கிளியர் ஆயிடுச்சுன்னா, நம்ம பணம் சரக்கு அடிச்சுட்டு நம்ம பிங்கியும் கூட்டிட்டு தண்ணியில் போய் விளையாடுவான் இல்லையா, அப்போ வந்து நம்ம பிங்க் வந்து மெர்மெய்டாக மாறி இருக்க மாட்டான். நம்ம நாவை கூட நினச்சி பாப்பா, சின்ன வயசு ஒரு குழந்தைய காப்பாற்ற போகும்போது தண்ணியில் இறங்கினோடனே மெர்மெய்டாக மாறி இருப்பான்ட்டு நம்ம நாவா கூட நினச்சி பார்த்துருப்பா இல்லையா. சரி இவன் மாறினாலா அவன் மாறலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனுஷனாக இருப்பானோன்ட்டு நானும் விட்டுட்டேன். ஆனால் இப்போ பார்த்தா நம்ம பிங்க் பையனும் ஒரு மெர்மெய்டு. சூப்பர்ல. அப்புறம் மிங்கு வந்து நாவா கிட்ட பேசிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. தண்ணியிலேருந்து வெளியே வந்துட்டாங்க போல, பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். பிங்க் இருந்துட்டு நாவா கிட்ட நம்ம ரெண்டு பேரும் இப்படி தண்ணியில பாத்துக்கலாட்டி நம்ம ரெண்டு பேத்துக்கும் தெரிஞ்சிருக்காதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனும் இருந்துட்டு எனக்கு உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போதே ஏதோ ஒரு ஃபீல் இருந்துச்சு, நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஒரு மாதிரி கனெக்டிவ் இருக்குன்ட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம நாவா வந்து பிங்க் கிட்ட சொல்ல, பிங்க் இருந்துட்டு ஆமா எனக்கு மட்டும் தான் அந்த மாதிரி ஃபீல் இருக்குன்ட்டு நான் நினைச்சேன், உங்களுக்கு அப்படிதான் தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்லிட்டு அவன் இருந்துட்டு சரி ஓகே நீ யூஸ்வலாக எங்கே உன்னோட பாய்சனை ரிலீஸ் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவனும் இருந்துட்டு நான் கொஞ்சம் தூரம் தள்ளி தான் பண்ணுவேன் இன்னைக்கு, சரி ஓகே அப்படியே கொஞ்ச நேரம் நீச்சல் அடிக்கலான்னு சொல்லிட்டு வந்தேன், அங்கே பவளப்பாறை எல்லாம் சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதை கேட்டு நாவா இருந்துட்டு நீ எப்பயுமே தனியாக தான் வருவியா, உனக்குன்ட்டு குரூப்லாம் யாருமே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவனும் இருந்துட்டு என்னோட அம்மாவுக்கு மெர்மேட்னா பிடிக்காது, அதனாலேயே நான் தனியாக தான் இருப்பேன், இது வரைக்கும் யாரையும் நான் சந்திச்சதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவன் ஒரு ஹாஃப் பிளட் போல நம்ம பிங்க்கு. ஏன்னா அவங்க அப்பா வந்து ஒரு மெர்மேடு, அம்மா வந்து மனுஷி. அப்பா வந்து மெர்மேடுங்கிற ஒரு விஷயத்த மறைச்சி ரெண்டு பேருமே லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம பிங்க் பிறந்ததுக்கு அப்புறம் தான் அம்மாவுக்கு வந்து அப்பா ஒரு மெர்மேடுன்ட்டு அந்த விஷயம் தெரிய வந்திருக்கு போல அம்மாவுக்கு. நம்ம போன எபிசோட்ல கூட பார்த்துருப்போம், நம்ம பிங்கோட அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அப்பா இருந்துட்டு அப்படியே சொல்கிறேன் இது நம்ம பையன் அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல, அம்மா இருந்துட்டு எனக்கு இப்படி ஒரு பையன் பிறப்பான்னு தெரிஞ்சிருந்தா நான் பெற்றிருக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்லியிருப்பாங்க. நான் கூட அதை கேள்விப்பட்டுட்டு ஒருவேளை இவன் அப்பயே கேவா இருக்கிற விஷயம் அம்மா அப்பாவுக்கு தெரிய வந்திருக்கும் போல அப்படிங்கிற மாதிரி நினைச்சேன். ஆனால் அது அப்படி கிடையாது, இவன் ஒரு மெர்மேடா பிறந்துட்டான் இல்லையா, அதனாலதான் அம்மா அப்படி பேசியிருக்காங்க. அது எனக்கு இப்போதான் புரிய வந்திருக்கு. அப்பாவை மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களான்ட்டு கேட்டால் அதுவும் கிடையாது. அப்பா வந்து இந்த விஷயத்தை மறைச்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்தோடனேவும் அம்மா வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டு அப்பாவை ரொம்பவே வெறுக்க ஆரம்பிச்சிட்டாரு போல. இது எல்லாத்தையுமேவும் நம்ம பிங்க்கு வந்து நம்ம நாவா கிட்ட சொல்லி பேசிட்டு இருக்கா, ரொம்பவே ஃபீல் பண்றா நம்ம பிங்க்கு. நாவா இருந்துட்டு பிங்க்கு கிட்ட இப்போ நீ உன்னோட பேரண்ட் கூட தான் தங்கியிருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவனும் இருந்துட்டு இல்லை நான் சின்ன வயசா இருக்கும் போதேவும் என்னோட அப்பா இறந்துட்டாரு, நான் அம்மா கூட தான் இருக்கேன், ஆனால் அம்மா கூடயே அவ்வளோவா இருக்க மாட்டேன், நான் எப்பயுமேவும் தனியாக என்னோட கேண்டோல மட்டும் தான் இருப்பேன் அப்படின்னு.
நம்ம நாவாவும் இருந்துட்டு சரி சரி ஓகே இப்போதான் நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டோம்ல, இன்னும் எதா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம பிங்குக்கும் ஹாப்பியாக இருக்குது. நம்ம நாவா இருந்துட்டு சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கும் பணாக்கும் நடுவில் என்னதான் போயிட்டுருக்கு, என்னால் ஃபீல் பண்ண முடியுது, உண்மையை சொல்லு பொய் சொல்லாத, என்னதான் நடந்துட்டுருக்கு சொல்லு அப்படிங்கிற மாதிரி நாவா வந்து பிங்கி கிட்ட கேட்க பிங்க் உடனே வெக்கப்பட ஆரம்பிக்கிறான். வெக்கப்பட்டுக்கிட்டேவும் அது ஹானஸ்டாக சொல்லணும்னா எனக்கு பணம் மேலே ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். சொல்லிட்டு இந்த விஷயத்த வெளியே யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு சரி சரி ஓகே நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு ப்ரிப்பேர்டு வரான். ப்ரிப்பேர்டு இவங்க ரெண்டு பேர் பேசின எல்லாத்தையுமே கேட்டுட்டு தான் வந்திருக்கான். ப்ரிப்பேர்டு வந்து நம்ம பிங்கு கிட்ட, பிங்க் உனக்கு பணம் மேலே இருக்கிற அந்த ஃபீலிங்கை வந்து என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல பிங்க்கும் இருந்துட்டு ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இவன் இருந்துட்டு மனுஷங்களுக்கும் மெர்மேடுக்கும் நடுவில் நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, அது வந்து ஃபுல்ஃபில் ஆகாது, நீ என்ன நம்பலாட்டி இவன்கிட்ட கூட கேட்டுப்பாரு, ஏன் எக்ஸாம்பிளுக்கு உன்னோட பேரண்ட்ஸே சொல்லலாம், அவங்கனால கூட ஒன்றா வாழ முடியல இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். பிங்க்குக்கு இதை கேட்ட உடனே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ப்ரிப்பேர்டு இருந்துட்டு பிங்க்கு கிட்ட நான் உங்க எல்லாரையுமே நினச்சி ரொம்பவே கவலைப்படுறேன், நீங்கள் ஹேர்ட் ஆகிறத நான் விரும்பலை, அதனால தான் சொல்கிறேன் மனுஷனும் ஒரு மெர்மேடும் லவ் பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ப்ரிப்பேர்டு வந்து பிங்க்கு கிட்ட சொல்ல பிங்க்குக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். இதை வந்து நாவா பார்க்குறான். நாவா பார்த்துட்டு ப்ரிப்பேர்டு கிட்ட சரி ஓகே நம்ம இங்கேருந்து முதல்ல போகலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல ப்ரிப்பேர்டும் இருந்துட்டு சரி ஓகேவா நானே உன்னை கொண்டு போய் ட்ராப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்புறம் நாவா வீட்டுக்கு வந்துட்டான் போல. நம்ம பூவும் நாவா பார்க்கறதுக்காண்டி வீட்டுக்கு வரான். நம்ம நாவா இருந்துட்டு பூ கிட்ட என்ன இன்னைக்கு நைட்டு நீங்கள் இங்கே தான் ஸ்டே பண்ண போறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க அவனும் இருந்துட்டு நான் சும்மா என்னோட ப்ராமிஸை கீப் அப் பண்ணுறதுக்காண்டி தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனை இழுத்து வச்சு கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கிஸ் அப்படியே டீப்பாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் கால் வேற அடிச்சிட்டு இருக்கு நாவாக்கு. வேற யாரு, ப்ரிப்பேர்டு தான். ப்ரிப்பேர்டு கால் பண்ணிகிட்டே இருக்க இவன் அட்டன் பண்ணுற நிலமையிலையா இருக்கான். அதனால நம்ம ப்ரிப்பேர்டே இங்கே வந்துட்டான். இங்கே வந்த ப்ரிப்பேர்டுக்கு பயங்கரமான ஷாக்கு. அவங்க ரெண்டு பேரும் என்னன்னா கிஸ் பண்ணுறதுல மூழ்கி போயிருக்காங்க. இதை வந்து ப்ரிப்பேர்டு பார்த்துட்டான். அவனுக்கு ஒரே அழுகதான், கண்ணெல்லாம் கலங்கி கண்ணுலேருந்து தண்ணி தர தரையாக கொட்டிட்டு இருக்கு. இதோட எபிசோட் ஃபைவ் இங்கே முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ரிப்பேர்டுக்கு இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுற விஷயம் தெரிய வந்துருச்சு. தெரிய வந்ததுனால இவங்க ரெண்டு பேரை பிரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். அதனால ஒரு கப்பல் எப்படியோ பிரியும், அங்கே இன்னொரு கப்பலும் பிரியறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம அடுத்த எபிசோடு வரைக்கும் வெயிட் பண்ணணும்.